ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மகளிர் உரிமைத்தொகை உயர்வு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு குடும்ப தலைவர்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வந்து தமிழ்நாடு அரசு வழங்கிக்கிட்டு இருக்குது. அந்த அதை வந்து இப்போ உயர்த்தி தரப்போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ நம்மள நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ முடிஞ்சோன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க வீடியோ பிடிச்சிருந்தா. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் வெளியான ஒரு முக்கிய செய்தி, ஒரு மகிழ்ச்சியான தகவலும் வெளியாகியுள்ளது. மகளிர் உரிமைத்தொகை குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது மகளிர் உரிமைத்தொகை உயர்வு சம்பந்தமாக தற்போது ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அது என்ன தகவலும் முழு அறிவிப்பும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் பயனாளர்களுக்கு உதவித்தொகை அவரவரது வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இப்பொழுது இந்த தொகையினை உயர்த்தி பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிப்பு வெளியிடப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்த வியூகங்கள் கட்சிகளால் வகுக்கப்பட்டு வரும் நிலையில் இப்பொழுது திமுக அரசு மகளிர் உரிமை திட்ட தொகையை அதிகரிப்பதாகவும் தகவல் வெளியாகி வருகின்றது. பொருளாதார ரீதியாக பெண்கள் யாரையும் எவரையும் சார்ந்திருக்க கூடாதுன்னு அவர்களது உழைப்பு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் தொடங்கப்பட்டது என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதனை பின்தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டு மா தமிழ்நாடு அரசை பார்த்து மற்ற மாநிலங்களும் தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் ஆகிய இந்த மாநிலங்களிலும் இந்த திட்டம் இப்போ செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நம்ம தமிழ்நாடு அரசு நம்ம தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை பார்த்த பிறகுதான் மற்ற மாநிலங்களிலும் இத்திட்டத்தை வந்து மகளிர்களுக்காக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. டெல்லியில் இத்திட்டத்திற்கான முன்பதிவும் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டுக்கு பின்னர் இந்த திட்டத்தை தொடங்கி மாநிலங்களில் கர்நாடகாவில் மாதம் இரண்டாயிரமும், தெலுங்கானாவில் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவும், மகாராஷ்டிராவில் மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாவும் வழங்கப்பட்டு வருகிறது. சட்டமன்ற தேர்தல்களின் பிறகு டெல்லியில் உரிமைத் தொகையை உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆயிரம் ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் தற்போது சுமார் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் பயண பயனாளிகளாக இணைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பயனாளர்களை இணைப்பதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது.
அது தொடர்பாக கணக்கெடுப்பு பணிகளும் நடைபெற்று வரு வருவதாக கூறியுள்ளார். புதியதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கும் ரேஷன் அட்டை விரைவில் வழங்குவதற்கான பணிகளும் நடந்து வருகிறது. இவர்களுக்கு ரேஷன் அட்டை பெற்றவுடனே மகளிர் உரிமைத்தொகை பெறுவதற்கான பணிகளும் விரைவில் நடைபெறும் என்று தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் தேர்தலுக்கு முன்னரே பெண்கள் அனைவரையும் மகளிர் உரிமை திட்டத்தில் இணைப்பதற்கு பணிகள் நடைபெற்று வருகிறது. உரிமைத் தொகையை ஆயிரத்தி ஐநூறு வரை உயர்த்த தகவல் வெளியாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.